Hello friends, இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பச்சை பயிரில் கடையில் தான் செஞ்சு சாப்பிட போகிறோம். சில டைம் வெயிட் லாஸ் பண்ணும்போது ரொம்பவே பசி எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் பச்சை பயிர் ரெசிபீஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை பயிரில் எந்த வகையான உணவாக இருந்தாலுமே அதை போல் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாவே ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும். ரொம்ப நேரமாக அப்படியே வயிறு கும்முன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பசி எடுக்காது. ஸோ தேவையில்லாத ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்ம பொறிக்க மாட்டோம். பச்சை பயிரில் அதிகப்படியான ப்ரோட்டீன்ஸ், ஃபைபர்ஸ், விட்டமின்ஸ், மினரல்ஸ்லாம் இருக்கிறதுனால நம்மளோட சேனலில் அரிசி சேர்த்தாத வெயிட் லாஸ் ரெசிபீஸ் தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது போல் ரெசிபீஸ் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இல்லை, வெயிட் மேனேஜ் பண்ணுறவங்களுக்காக இருக்கட்டும், சுகர் இருக்கிறவங்களுக்காக இருக்கட்டும், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபியோட லாங் வீடியோ நான் கீழே பின் பண்ணியிருக்கேன். இது ரொம்பவே ஒரு ஹெல்தியான லஞ்ச் ஆப்ஷனாக இருக்கும்.